வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல குட்டி குட்டி கதைகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகும் கதை காணாமல் வந்த காதல் என்ற ஒரு சிறுகதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தாய் மகளின் உரையாடல். என்ன ரேகா, இப்ப பார்த்திருக்க வரனுக்கு என்ன குறைச்சல்? பையன் நல்ல வேலையில இருக்கான், நல்ல சம்பளம், குடும்பம் நல்ல மாதிரி இருக்கு. பார்க்கிற வரனெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வேணான்னு தட்டு கழிச்சிட்டே போறியே. அம்மா, நீங்க பார்த்திருக்கிற பையன் நல்ல வேலையில இருக்கலாம், நல்ல சம்பளம் வாங்கலாம். ஆனால் எனக்கு ஏத்தவனா இருக்கானா எப்படி கண்டுபிடிக்கிறது? கொஞ்சம் பழகி பார்த்தாதானே ரெண்டு பேருக்குள்ள எண்ணம் ஒத்து போகுதா, வாழ்க்கையில முழுசா சேர்ந்து வாழ முடியுமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். முன்னே பின்னே பழக்கம் இல்லாமல் ஒருத்தரை கை காட்டினா கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களே, சரியான புரிதல் இல்லாமல் எங்களுக்குள்ள காதலே வராதுமா. அப்புறம் கல்யாண வாழ்க்கை எப்படி நல்லதா இருக்கும்? இப்போ என்னதான் பண்ணணும்னு சொல்ற? எனக்கு டைம் கொடுங்க. நீங்க இப்போ பார்த்திருக்க அந்த விக்ரமனை நான் நேரில் பார்த்து பேசணும், அவனை புரிஞ்சுக்கணும். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். எவ்வளவு நாள் வேணும்? 6 மாசத்துக்கு நானும் விக்ரமனும் பழக வேண்டும். எனக்கு அவனுக்கு ஒத்து போகுதான்னு நான் சொல்றேன், அப்புறம் கல்யாணம் பண்ணி வைங்க. 6 மாசம் பழகிட்டு விக்ரமன் கூட உனக்கு ஒத்து போகலைன்னா என்ன பண்றது? சிம்பிள், கல்யாணம் வேண்டாம். அதுக்காக தானே பழகிறது. என்ன ரேக்கா பேசுற? பழகி பார்க்கறதுல என்ன தெரிஞ்சிரும் உனக்கு? ஆமா, ஃபோனில் பேசிப்போம், ஃப்ரெண்ட்ஸாக பழகுவோம். அவங்களோட குணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய குணம் என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரும் லட்சியம் இதெல்லாம் ஒத்து போகுதா அப்படின்னு பார்க்கணும். வாழ்க்கை முழுக்க சேர்ந்து வாழ போகிறோம். ஒருத்தரை ஒருத்தர் ஒத்து வராமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேண்டான்னு வெறுப்பாக காலத்தை ஓட்டுறது எங்களுக்கு பிடிக்கல. பிடிக்காதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நரக வேதனையை அனுபவிக்க நான் தயாராக இல்லை. அதனால் 6 மாதம் பழகி அவனோட குணத்தை பற்றி நான் தெரிஞ்சுப்பேன். எப்படி ரேகா 6 மாசத்துல பழகுனதுக்கு அப்புறம் 6 மாசத்துக்கு அப்புறம் ஒத்து போகலைன்னா அந்த வரனை ஒதுக்கிட முடியுமா? அப்புறம் அடுத்த வரனை பார்க்கும்போது அதே மாதிரி பண்ணுவியா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வரக்கூடியது தானே காதல். எங்கள் கல்யாணத்துக்கு நாங்கள் உங்கள் அப்பாவை நான் நேரில் பார்த்ததே இல்லை. முன்னாடி ஃபோட்டோவில் மட்டும்தான் பார்த்தேன். இந்த மாதிரி ஃபோனில் பேசுகிற வசதியும் அப்போ கிடையாது. நான் அவரை ஃபோட்டோவில் தான் பார்த்தேன். அவர் என்னை பார்த்ததும் அவருக்கு என்ன பிடிச்சது, அவ்வளவுதான். அம்மா அப்பா பார்த்து சரின்னு சொன்னதும் நானும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆரம்பத்தில் அவரை புரிஞ்சுக்கிட்டு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் போக போக அவரோட குணம் எப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நானும் அப்படித்தான்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. கல்யாணம் முடிஞ்சு 30 வருஷம் ஆச்சு.
வருஷங்கள் கூட எங்களுக்கு ஓட, ஆனா எங்களுக்குள்ள அன்பு தானே அதிகமாச்சு. நீ என்னம்மா பார்க்கணும் பேசணும்னு புரிஞ்சிக்காம ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு இருக்கியே. என்னவோ இந்த காலத்து பிள்ளைங்க நிறைய படிச்சிருக்காங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு சொல்றீங்க. ஆனா கல்யாணம் பண்ணி மணிக்கணக்காக பேசினாலும் 6 மாசத்துல விவாகரத்துன்னு வந்து நிற்கிறீங்க. காதலோட உண்மையோ அர்த்தமோ தெரியாமலேயே நீங்க இருக்கிறீங்க. நான் நானாக இருக்கிறத அப்படியே அவர் ஏற்றுக்கிறதும், அவர் அவராக இருக்கிறத நான் அப்படியே ஏற்றுக்கிறதும் உண்மையான அன்பு. அப்புறம் அந்த அன்புக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சில விஷயங்களை அனுசரித்து அவங்களே நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு வாழும்போது அந்த அன்பு இன்னும் ஆழமாக வேரூன்றி படர்ந்து இருக்கும். இதுதான் உண்மையான அன்பு என எட்டியதை சொன்னாள் ரேகாவின் அம்மா. காணாத வந்த அன்பின் ஆழத்தை பற்றி அம்மா சொன்னதை கேட்ட ரேகாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அம்மா பேசுவது பத்தாம் வசலியாக இருக்கும் என்று யோசித்தாலும் எப்பொழுதும் சொல்லும் ரேகா இந்த விஷயம் அவளை யோசிக்க வைத்தது. இன்று நாம் இந்த பதிவில் ஒரு குட்டி கதையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.